அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, அளவோடு கடன்பட்டால் நலமோடு வாழ்ந்திடலாம். பணம் என்ற ஒன்று பாரினில் இருப்பதாலே பணம் என்ற ஒன்று பாரினில் இருப்பதாலே பற்பல விதங்களில் பலருக்கும் உதவுகிறது. பணத்தினால் நன்மைகள் பலவிதத்தில் இருந்தாலும் பணத்தினால் நன்மைகள் பலவிதத்தில் இருந்தாலும் பல வழியில் துன்பங்களும் பலருக்கும் வருகிறது. பணம் படைத்தோர் எல்லோரும் குணவான்கள் இல்லை. பணம் படைத்தோர் எல்லோரும் குணவான்கள் இல்லை. குணம் உள்ள எல்லோரும் பணம் படைத்தோர் இல்லை. பணமில்லா எல்லோரும் படும்பாட்டை கண்டால் பணமில்லா எல்லோரும் படும்பாட்டை கண்டால் தினந்தோறும் கண்ணீரே தண்ணீராய் ஓடும். ஓடோடி உழைப்போரும் ஒரு பக்கம் உண்டு. ஓடோடி உழைப்போரும் ஒரு பக்கம் உண்டு. உழைக்காமல் உண்போரும் ஒரு பங்கு உண்டு. உழைத்தாலும் உயராதோர் உலகெங்கும் உண்டு. உழைத்தாலும் உயராதோர் உலகெங்கும் உண்டு. பிழைப்புக்கு கடன் வாங்கும் பெரியோர்களும் உண்டு. கடன் வாங்கி கொடுப்போர்கள் பல பேர்கள் உண்டு. கடன் வாங்கி கொடுப்போர்கள் பல பேர்கள் உண்டு. கடன் வாங்காதிருப்போரும் சில பேர்கள் உண்டு. தகுதிக்கு மீறியும் கடன் அதிகம் வாங்கி தகுதிக்கு மீறியும் கடன் அதிகம் வாங்கி தகுதியும் இழக்கின்றார் தரம் தாழ்ந்து போகி. தகுதிக்கு மீறியும் கடன் அதிகம் வாங்கி தகுதியும் இழக்கின்றார் தரம் தாழ்ந்து போகின்றார். அளவிற்கு மீறி கடன்பட்டால் துன்பம்தான். அளவிற்கு மீறி கடன்பட்டால் துன்பம்தான். அடுத்தவர்க்கு கடன் வாங்கி கொடுப்பதும் துயரம்தான். பணமேதான் அனைத்திற்கும் பகையாக அமையும். பணமேதான் அனைத்திற்கும் பகையாக அமையும். குணங்கூட கெடுகிறது குவலயத்தில் எங்கும். பணம் என்ற ஒன்று பாரினில் இருப்பதாலே பற்பல விதங்களில் பலருக்கும் உதவுகிறது. பணத்தினால் நன்மைகள் பலவிதத்தில் இருந்தாலும் பல வழியில் துன்பங்களும் பலருக்கும் வருகிறது. பணம் படைத்தோர் எல்லோரும் குணவான்கள் இல்லை. குணமுள்ள எல்லோரும் பணம் படைத்தோர் இல்லை. பணமில்லா எல்லோரும் படும்பாட்டை கண்டால் தினந்தோறும் கண்ணீரே தண்ணீராய் ஓடும். ஓடோடி உழைப்போரும் ஒரு பக்கம் உண்டு. உழைக்காமல் உண்போரும் ஒரு பங்கு உண்டு. உழைத்தாலும் உயராதோர் உலகெங்கும் உண்டு. பிழைப்புக்கு கடன் வாங்கும் பெரியோர்களும் உண்டு.
கடன் வாங்கி கொடுப்போர்கள் பல பேர்கள் உண்டு, கடன் வாங்காதிருப்போரும் சில பேர்கள் உண்டு. தகுதிக்கு மீறியும் கடன் வாதிகம் வாங்கி தகுதியும் இழக்கின்றார், தரம் தாழ்ந்தும் போகின்றார். அளவிற்கு மீறி கடன்பட்டால் துன்பம்தான், அடுத்தவர்க்கு கடன் வாங்கி கொடுப்பதும் துயரம்தான். பணமேதான் அனைத்திற்கும் பகையாக அமையும், குணங்கூட கெடுகிறது குவலயத்தில் எங்கும். பணமேதான் அனைத்திற்கும் பகையாக அமையும், குணம் கூட கெடுகிறது குவலயத்தில் எங்கும்.